ஹாய் வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு டயலாக் சொல்லுவாங்க பழமொழி, மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயத்தை பிடிச்சா அதையே பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, அது ஒரு நாஸ்தி பண்ணுற வரைக்கும் அதை விடுறதில்ல அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மனம் ஒரு குரங்கு, ஒரு விஷயம் கிடைக்கலையா அடுத்த விஷயத்தை நம்ம எதிர்பார்த்து போய்கிட்டே இருக்கணும், அதுதான் வாழ்க்கைன்றது அந்த கதையோட சாராம்சம். என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு மன்னர் இருக்கார். அவரு கொஞ்சம் மேலே மாடி மாதிரி இருக்குது, அங்கே நின்றுட்டு பார்க்குறாரு. ஒருத்தவன் குடு குடு குடுன்னு ஓடுறான் ஒரு மனுஷன். இப்போ எங்கே ஓடுறான் அப்படின்னு பார்த்தா வடக்கு வாசலை தேடி ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த அந்த நாட்டோடைய வடக்கு வாசல்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அப்போ அந்த மன்னர் வந்து அவனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை கூப்பிட்டு வர சொல்கிறாரு. இவன் ஓடனவன் திரும்பி வந்து சொல்கிறான், என்ன எதுக்கு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லையா, என்னுடைய மனைவி வந்து புடவை கேட்டாங்க, அதை வாங்கி கொடுக்கறதுக்காக நான் வந்து இதுக்கு அங்கே வந்து நான் ஒரு பாறாங்கல் கீழே ஒரு காயின் இருக்குது, அந்த காயினை எடுத்து ஒரு தங்க நாணயம் இருக்குது, அந்த நாணயத்தை எடுத்து நான் வந்து என் மனைவிக்கு நான் புடவை எடுத்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ராஜா சொல்கிறாரு, சரி நீ அங்கே போகாத, உனக்கு அதுக்கு பதில் நான் உனக்கு ஒரு 10 நாணயம் தரேன், நீ அதை வாங்கிக்கிட்டு நீ வீட்டுக்கு போயிட்டு நீ செலவு பண்ண அப்படின்றாரு. இவன் உடனே யோசிச்சுக்கிட்டே தலை சொரிஞ்சிக்கிட்டே, மன்னா நீங்கள் கொடுக்குற 10 நாணயம் எனக்கு சம்மதம் தான், ஆனாலும் அந்த ஒரு நாணயத்தை நான் போய் வடக்கு வாசலில் போயிட்டு அந்த ஒரு நாணயத்தை எடுத்துக்கிட்டா எனக்கு 10ஓட 1 11 ஆகிடும் அப்படின்னு சொல்கிறார். உடனே ராஜா, உனக்கு 11 நாணயம் கூட இல்லை, நீ என்ன பண்ணுற, அந்த வடக்கு வாசல் கதையை விட்டுடு, அந்த நாணயத்தை விட்டுடு, உனக்கு நான் 100 பொற்காசுகள் தரேன், அதை எடுத்துக்கிட்டு நீ போயிடுனார். இவன் உடனே தலையை சொரிஞ்சிக்கிட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறான். என்னன்னா, ஐயா நீங்கள் இவ்வளோ பெரிய அரசர் எனக்காக 100 பொற்காசு தரேன்னு சொல்கிறீங்க, அது பரவாயில்ல, அந்த 100ஓட 1 அந்த வடக்கு வாசல் 101 காயின் ஆகிடுமே அப்படின்னு சொல்கிறான். உடனே ராஜாவுக்கு பொறுமை இழந்துட்டார். உடனே அவர் என்ன சொல்கிறாரு, சரி உன்னை என்ன தான் சொல்ல வர, என்னுடைய அரச அவையில் உனக்கு பாதி கொடுத்துட்றேன், இந்த நாட்டில் பாதி சொத்து உனக்கு எழுதி வைக்கிறேன், வடக்கு வாசல் பக்கம் போயிட்டு அந்த நாணயத்தை உனக்கு வேண்டாம், அதை மறந்துடு அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு உடனே, ஐயா நன்றி, நீங்கள் பண்ணுறது எல்லாமே சந்தோஷம், நான் ஏற்றுக்கிறேன், அந்த எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க, என்னன்னா எனக்கு இந்த நாட்டு சொத்தையே பாதி தரேன்னு சொல்லிட்டீங்க, அப்படி அந்த சொத்து பிரிக்கும் போது அந்த வடக்கு வாசல் பக்கமாக எனக்கு பிரித்து கொடுங்கன்னு உடனே செம்ம கடுப்பாயிட்டார். இதுலேருந்து என்னென்னா, மனம் ஒரு குரங்கு, ஒரு விஷயத்த பிடிச்சிக்கிட்டா அதை விடவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஒரு பெரியவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பையன் வந்து அழுதுட்டு நிற்கிறான். என்னடா அழுதுட்டு நிற்கிறான்னா, அந்த குளத்துல ஒரு ரூபாய் என் காசு விழுந்துச்சு அப்படின்னாரு. சரி விடுடா, அது போனால் போது, நான் 10 ரூபா தரேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 ரூபா கொடுக்குறாரு. அப்போ அந்த பையன் என்ன சொல்கிறான், மறுபடியும் சத்தமாக அழுகுறான். என்னடா அழுகுற, அந்த 10 ரூபா கூட இன்னும் அந்த 1 ரூபா நாணயம் கிடச்சிச்சுன்னா எனக்கு 11 ரூபா ஆகிடும்ல அப்படின்னு சொல்கிறான். அதுதான் இந்த பிடிவாதம் நம்மளை வந்து ஒரு மனித தன்மையை இழக்க வச்சிடும் அப்படின்றதான் இந்த கதையோட சாரம்சம். மேலும் ஒரு நல்ல கதையோடு சந்திக்கலாம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலா.